நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
ரூபாய் 67 லட்சம் மதிப்பில் கையினால் இயக்கக்கூடிய அந்த புகைப்பரப்பும் இயந்திரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சிக்கு மதிப்பிற்குரிய தலைமை, மதிப்பிற்குரிய துணை மேயர் உள்ளிட்ட நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் முன்னிலை வகிப்பார்கள். இப்பொழுது நமது மதிப்பிற்குரிய ஆணையர் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
அனைத்து மண்டலங்களிலும் கொசு ஒழிப்பு பணிக்காக ரூபாய் 67 லட்சம் மதிப்பில் கையினால் இயக்கும் 100 புகைப்பறக்கும் இயந்திரங்களை களப்பணியாளர்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்ற இருக்கும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் தலைமையாற்றிருக்கும் மாண்புமிகு மேயர் அவர்களையும் மதிப்புமிகு துணை மேயர் அவர்களையும் நிலைக்குழு தலைவர் அவர்களையும் இங்கே கலந்து கொண்டுள்ள அதிகாரிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு நிமிஷம் சார். சார், ஒரு நிமிஷம் சார். இங்க சார், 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 இங்க பாருங்க சார். Mayor madam.
இந்த ஒரு அஞ்சு பேரை முன்னாடி வர. இங்க வாங்க, இங்க வாங்க. ஓட்டுறா நீங்க. இன்னொருத்தர்.